சவடால். இதன் ஆசிரியர் கந்தர்வன். டிரைவர் ஏறி உட்கார்ந்து பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிய போது இந்த டிரைவரும் உட்கார்ந்துட்டாரு. என்னமாவது சாப்பிட்டு விட்டு வண்டி ஏறுனா கேட்க மாட்டீங்க என்றாள் மனைவி. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அரை மணி நேரத்துல சாப்பிடுவதை பற்றி இப்படி அவள் சொல்லும் போதெல்லாம் அவளை முறைத்து கொண்டே இருந்தவன் மறுபடியும் முறைத்தான். பசிச்சா சாப்பிட்டுக்கிறேன்னு எத்தனை தடவை சொல்றது, சரி நீ போ என்றான். நானும் கூட வர முடியலையேன்னு இருக்கு என்று ஆரம்பித்தவளை இவன் கொடூரமாய் பார்க்க அவள் வீடு செல்ல திரும்பினாள். பஸ்ஸில் ஏறி ஜன்னலோரமா ஒரு மஞ்சள் பையை போட்டு வைத்திருந்த இடத்தில் உட்கார்ந்து காலை நீட்டி தலையை சரித்து அந்த பஸ்ஸுக்கே முதலாளி போல வெகு தாராளமாய் உட்கார்ந்தான். மஞ்சள் சர்ட்டின் வெளியிலுக்கு பளீரென்ற சட்டை, வெளுத்த வேட்டி, அளவுக்கு மீறி தலையில் எண்ணெய், அடிபட்டு முற்றி கருத்த உடம்பு. என்ன பஸ் இதெல்லாம்? பத்து நாளைக்கு ஒரு தரம் காசை கூட்டி டிக்கெட் கொடுக்கறானுங்க, கழுவ கூட மாற்றானுங்க போல என்றான் இன்னும் சாய்ந்து கொண்டு. பேண்ட் போட்டு இன் பண்ணி பக்கத்தில் உட்கார்ந்த ஆளு இதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் நெளிந்தான். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை தாண்டி ஹோட்டல்களும் தியேட்டர்களுமா இருந்த தெருக்கள் வழியா பஸ்ஸு போகையில் இவன் ஜன்னல் வழியா அவைகளை பார்த்து கொண்டே சொன்னான். இவ்வளவு ஹோட்டல்கள் வந்து என்ன புரோஜனம்? பாம்பு, பல்லி, கருப்பாம்பூச்சி எல்லாத்தையும் போட்டு சட்னி அரைக்கிறான். ரெண்டு இட்லி சாப்பிட்றதுக்குள்ள கொமட்டுது சொல்லிக்கொண்டே பக்கத்தில் உட்கார்ந்து வருகிற பேண்ட் நபரை திரும்பி பார்த்தான். அந்த ஆளு இவன் பேசி முடித்த போது வலது பக்கம் திரும்பி மஞ்சள் செடிகளை பார்ப்பது போல நடித்து கொண்டிருந்தான். சத்திரம் பஸ்ஸில் பயணிகளை ஏற்றுவதற்காக நின்ற சமயம் பஸ்ஸின் இரண்டு பக்கங்களிலும் சாத்துக்குடி பழங்களை கைகளை கோபுரம் போல அடுக்கி கொண்டு அஞ்சு பழம் அஞ்சு ரூபா என்று கத்திக்கொண்டே ஏழு எட்டு பேர் ஜன்னல் ஓரங்களில் சுள்ளென்ற வெயிலை உடம்பில் வாங்கி கொண்டு படபடவென்று ஓடி வந்து நின்றார்கள். இவன் உட்கார்ந்திருக்கும் இடத்திற்கு நேராய் ஒரு இளைஞன் இரண்டு பழ இரண்டு கைப்பழங்களையும் ஜன்னலுக்கு நேரா உயர்த்தினான். அஞ்சு பழம் அஞ்சு ரூபான்னு சொல்லி ஏமாத்துறியா? என் ரிக்ஷாவுல எவ்வளவு பழத்தை ஏத்திருக்கேன், இறக்கிருக்கேன், எங்கிட்ட எங்கிட்டயே யானை விலை சொல்ற என்றான்.
அந்த இளைஞன் அடுத்த கைப்பழங்களிலிருந்து ஒன்றை இந்த கைக்கு தள்ளி, ஆறு வச்சுக்குங்க, அஞ்சு ரூபா கொடுங்க என்றான். வேர்வையில் அந்த இளைஞனின் சட்டை பூராவும் நனைந்திருந்தது. து, இன்னும் ஏமாத்துறான் என்றான் சாட்டின். ஒரு நிமிடத்தில் விற்றால்தான் உண்டுன்னு அந்த இடத்தில் அடுத்த நிமிடம் பஸ் கிளம்பிவிடும். அடுத்தடுத்த ஜன்னல்களில் பையன்களை பழங்களை விற்று ரூபாய் நோட்டுகளை அவசர அவசரமா வாங்கி கொண்டிருப்பதை பார்த்த இளைஞன் இன்னொரு பழத்தையும் தள்ளி, சரி இந்தாங்க ஏழு பழம் அஞ்சு ரூபாய் கொடுங்க என்றான். இவனுங்க பூராவும் ஃப்ராடு பசங்க, இன்னும் கொஞ்சம் அதட்டினா எட்டு பழம் தருவான் அஞ்சு ரூபாய்க்கு என்று சாட்டின் சொன்னார். பேண்ட்டுக்காரரிடம் சொல்லும் போது பஸ் கிளம்பிவிட்டது. சனியம் பிடிச்சவனே என்று கீழே நின்ற பழ இளைஞன் கத்த, சர்தான் போடா வெறும் பயலே என்று பஸ்ஸுக்குள்ளிருந்து தலையை நீட்டி சாட்டின் சொல்ல பஸ்ஸு மூன்றாவது கியரில் போய்கொண்டிருந்தது. இப்படின்னு அசந்தா போதும் ஏமாத்துருவானுங்க சார், திருச்சியே மோசமா போச்சு என்று கால்களை அகல பரப்பிக்கொண்டு இவன் சொல்ல பேண்ட்டுக்காரர் மறுபடியும் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டார். கண்டக்டர் டிக்கெட் புத்தகத்தோடு வந்தபோது இவன் சட்டை பையிலிருந்து அப்படியே எண்ணாமல் எடுத்து கொடுத்தான். பத்து நொடிகளில் எண்ணி சரிபார்த்த கண்டக்டர் ஆச்சரியப்பட்டு சொன்னார், காலையிலிருந்து இதுவரை நீங்க ஒருத்தர் தான் என் வேலைய குறைச்சு சில்லறை உள்பட கரெக்டா கொடுத்துருக்கீங்க என்றதும் இவன் காலை மேலும் கீழும் பரப்பி கொண்டு சொன்னான். ஒரு ஊருக்கு போறோம்னா மொத நாளே டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டு கொடுக்கையிலேயே அஞ்சு பைசா கூடவும் கூடாது குறையவும் கூடாது. கண்டக்டர் புன்னகையோடு டிக்கெட்டை கொடுத்ததும், ரூபா வச்சிருந்தா போதாது சார், எதுலயும் ஒரு கரெக்ட் வேணும் என்று பேண்ட்டுக்கார பார்த்து சொன்னான். டிக்கெட்டுக்காக ஐம்பது ரூபா நோட்டை கண்டக்டர் முன் நீட்டிக்கொண்டு கூச்சத்தோடு இவனை பார்த்தார் பேண்ட்டுக்காரர். பஸ்ஸு உச்சமான வேகத்தில் போகையில் இவன் பல முறை எச்சிலை காரி ஜன்னல் வழியா துப்பிக்கொண்டே வந்தான். பின்னால் இருந்த ஜன்னல் சீட்டுக்காரன் முகத்தில் இந்த எச்சில் பட்டதும் அவன் இவன் முதுகத்தட்டி, உங்களை தவிர வேற ஆளுங்களும் பஸ்ஸுல வர்றோம், பார்த்து துப்புங்க என்றான். அதுக்கு ஏன் முதுக தட்டன? அடிக்கிற நினப்புல தானே முதுக தட்டன, வா சுத்தி கம்பெல்லாம் எடுத்துட்டு வர நினை வச்சுக்கலாமா அப்படின்னு இவர் கத்த, பஸ்ஸு நின்னதும் வச்சுப்போம் என்றான்.
பின் ஜன்னல்காரன் முகம் இறுகி பயம் வந்தவனா, ஏன் இன்றைக்கு பயணம் புறப்பட்டோம் என்று நொந்து தன் பக்கத்து சீட்டுக்காரனிடம், நான் என்ன சார் சொல்லிட்டேன், அடிப்பேன் பிடிப்பேங்கிறான் என்றார். சும்மா வாங்க பஸ்ஸுல, இதெல்லாம் சகஜம், பேசுவாங்க, கை நீட்ட மாட்டாங்க, உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஒரு விதம் என்றான். இதை கேட்டதும் பின்னால திரும்பி, இப்ப என்ன தனியா ஆரம்பிக்கிற என்றான். விடுங்க சார், உங்களை பத்தி நல்லபடியாதான் அவர்கிட்ட சொன்னேன் என்றான். அவனுக்கும் ஒரு மாதிரியா ஆகிவிட்டது. ஏன் வாயை திறந்தோ என்று நொந்து போய் நெற்றில் எடுத்து கொண்டான். பஸ்ஸு தொட்டியத்தருகில் ரயில்வே கேட் திறப்பதற்காக காத்திருந்த போது சிறு பையன்கள் வாழைப்பழங்களை கையில எடுத்துக்கொண்டு ஓடி வந்து ஜன்னலுக்கு ஒருவனா நின்று பயணிகளிடம் கெஞ்சும் குரலில் ரஸ்தாலி ரஸ்தாலி என்று சத்தம் கொடுத்தனர். சாட்டினுக்கு கீழே சின்ன பையனை ஒரு சீப் ரஸ்தாலியை காட்டி பத்து ரூபாய் என்றான். பஸ்ஸுக்குள் ஆங்காங்கே ரெண்டாவது சீட்டு மூன்றாவது சீட்டுகளில் உட்கார்ந்தவர்கள் எல்லாம் எக்கி குனிந்து வாங்கி கொண்டிருந்தார்கள். சாட்டின் தனக்கு நேர் கீழே நின்ற சிறு பையனிடம் கேட்டான், இந்த சீப்புல எத்தனை பழம் இருக்கு? பன்னெண்டு. பன்னெண்டு பழம் பத்து ரூபாயாக்கும். டவுன்ல இது பதினஞ்சு ரூபா. உனக்கு என்ன வயசு? அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? பழம் வேணுமா வேணாமா? ஏழு வயசு இருக்க மாட்டடா. எனக்கு டவுனை பத்தி சொல்லித்தர. எவ்வளவு ரஸ்தாளி பச்சைப்பழம் பூவம்பழம்னு ஏத்திருப்பேன் இறக்கிருப்பேன். பன்னெண்டு பழம் பத்து ரூபாயாடா? இதையும் வாங்கி தின்றானுங்க பாரு. கேட்டு திறந்தது. பஸ் புறப்பட்டதும் கீழே நின்ற அந்த பையன் கத்தினான், டே கிழவா, திரும்பி வாடா, காலை ஒடிக்கிறேன். சாட்டின் மறுபடி காலை அகல பரப்பி அளவுக்கு அதிகமா ஆட்டினான். பக்கத்து சீட்டு பேண்ட்டுக்காரன் சாட்டின் காலாட்டத்தில் ரத்த அழுத்தம் அதிகமாகி கொண்டிருந்தது. பஸ்ஸுக்கு வெளியே வெயில் அதிகமாகி அனற்காற்று வேற உள்ளே வந்து கொண்டிருந்தது. நாமக்கல் பஸ் நிலையத்திற்குள் நின்றதும் பயணிகள் டீ, சர்பத்து, சிகரெட்டு குடிக்க கீழே இறங்கினார்கள். பஸ்ஸு பத்து நிமிஷம் நிற்கும் என்று கண்டக்டர் சொன்ன தைரியத்துல பயணிகள் அங்கும் இங்குமா காலார திரிந்து கொண்டிருக்கையில் சாட்டின் கையை வீசி இறங்கி நடந்தான். வழக்கம் போல அவன் காரி துப்பியதோடு வரட்டு எச்சில் கூட விழவில்லை. வெறும் சத்தம்தான் வந்தது. ஒரு டீ கடை முன்னால நின்று டீ என்ன விலை என்றான். ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை தான் இப்படி யாராவது டீ போட சொல்லும் முன் என்ன விலை என்று கேட்பார்கள். அந்த மாதிரி ஆள் வந்திருக்கான் என்று டீ மாஸ்டர் ஏற இறங்க பார்த்துவிட்டு ஒன்னரை ரூபாய் என்றான்.
பஸ்ஸில் இவன் கூட வந்த பயணிகள் பலர் டீ குடித்திருந்தனர். டீ மாஸ்டர் கம்பிப்பையில் சிவப்பு டிகாஷனை உயரத்தில் தூக்கி பித்தளை டம்ளரில் பிழிவதை பார்த்து கேட்டான், இது அசல் டீ தூளா? கல்லாவில் இருந்து வரும் டீ மாஸ்டரு இவனை முறைத்து பார்க்கையில் டீ குடித்து கொண்டிருந்த சக பயணிகளை பார்த்து சொன்னான், இதெல்லாம் புது டீ தூளு இல்ல, டிகாஷன் எடுத்துட்டு டின்ல கொட்டுறத அள்ளி காய வச்சு கொஞ்சம் சாயத்தை சேர்த்து குடுக்கறானுங்க, ஜனங்களும் குடிக்கிறானுங்க. டீ மாஸ்டர் டீ போடுவதை அப்படியே தடால் என்று போட்டுவிட்டு, நீ இதெல்லாம் பாத்தியா என்றான். பார்க்கணுமா, எல்லாத்தையும் தான் புஸ்தகத்துல எழுதுறானுங்களே. ஒருவர் டீ குடி டீ குடித்து கொண்டே இருக்கையில் கால் வாசிய கிளாஸில் வைத்துவிட்டு காசை கொடுத்த போது கல்லாவில் இருந்தவர் பாய்ந்து இவனை பார்த்து, யோ உடனே ஓடிடு, இல்லனா பாயில தண்ணிய ஊத்தி வேக வச்சிருவேன். சத்தம் போயா, உன்ன மாதிரி எவ்வளவு பேரை தினம் பார்க்கிற என்று சொல்லிக்கொண்டே சற்று தூரம் நடந்தான். பத்திரிகைகள் தொங்கி அடர்ந்த ஒரு பெரிய பெட்டிக்கடை முன் நின்றான். வலதுபுறத்தில் சர்பத் போட்டு கொண்டிருந்தான் ஒரு இளம் வயசு பையன். சர்பத்து என்ன விலை என்றான். அவன் விலை சொன்னான். எலுமிச்ச பழம் போடாம எவ்வளவு? அதன் விலையை குறைத்து சொன்னான். அப்போ ஒரு எலுமிச்சம்பழம் விலை ஒரு ரூபாயாக்கும் என்றான். அந்த பையன் பதில் சொல்லும் முன், சர்பத்து சர்க்கரையில போட்டதா சாக்கரின்ல போட்டதா? அந்த பையன் பொறுமையாய் சொன்னான், சர்க்கரையில செஞ்சதுதான். மெட்ராஸ்லயே இதை விட எட்டனா கம்மி, இத்தனூண்டு ஊர்ல இவ்வளவு விலை சொல்ற என்றான். கடைக்குள் நின்று சிகரெட் விற்று கொண்டிருந்த பெரியாளுக்கு கோபம் பழியா வந்தது. கடையிலிருந்து ஏறி குதித்து இவன் நெஞ்சுக்கு பக்கத்துல நின்று கையை ஓங்கி கொண்டு சொன்னான், பேசாம போயிரு, பொட்டி கழன்றும், நானும் தெற்குல இருந்து வந்தவன் தான். சரிதான் போயா, சர்பத்து விற்கிறானா சர்பத்து, எதையோ ஒன்ன ஊத்தி ரா பகலா உழைக்கிற உடம்புக்குள்ள இதெல்லாம் போனா என்ன ஆகும் தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே காரி துப்பிக்கொண்டே நடந்தான். வெயில் உச்சிக்கு வந்துவிட்டது. மலைக்கல்லும் தார் சாலைகளும் சிமெண்ட் கட்டிடங்களும் வாங்கி வெளிவிட்ட உஷ்ணத்தில் பொசுங்கி போய் இவன் மறுபடி வந்து வேக்காடா இருந்த பஸ்ஸுல உட்கார்ந்து ஜன்னலில் கை வைத்து நீளமாய் கால் பரப்பி தலையை சரித்து கொண்டான். பஸ் புறப்படவும் வேக வேகமா காலாட்டினான். பக்கத்து சீட்டு பேண்ட்டுக்காரர் சப்த நாடியும் ஒடுங்கி அடக்கமாய் உட்கார்ந்திருந்தார்.
ஆனால் இவன் சற்று நேரத்தில் கால்களை ஆட்ட தெம்பற்று போனான். கை சோர்ந்து ஜன்னலோரத்திலிருந்து அடிக்கடி விழுந்தது. பஸ் மரங்களையும் செடிகளையும் வயற்காடுகளையும் ஊர்களையும் விரட்டியபடி விரைந்து கொண்டிருக்க இவன் அரை தூக்கத்தில் கிடந்தான். எப்போதெல்லாம் விழித்து கொள்வானோ அப்போதெல்லாம் கால்களை பலமாக ஆட்டவும் பரப்பி உட்காரவும் முயற்சி செய்வான். ஆனால் ஒரு நிமிடத்துக்கு மேல் அவ்விதம் செய்ய முடியாமல் பலம் இழந்து மறுபடி அரை தூக்கத்தில் ஆழ்ந்திடுவான். பக்கத்து சீட்டு பேண்ட்டுக்காரன் மட்டும் இவன் எப்பொழுது வேண்டுமானாலும் காலாட்டுவான், கால் கை பரப்பி உட்காரக்கூடும் என்று ஒடுங்கி ஜாக்கிரதையாக இருந்தான். ஒரு இடத்தில் பஸ் நின்றபோது இவன் அறக்க பறக்க முழித்து சேலம் வந்துருச்சா என்றான். சேலந்தான், பைபாஸ் ரோடு என்றார் பக்கத்தில் இருந்தவர். இவன் சற்று நேரம் யோசித்துவிட்டு மறுபடி கால் பரப்பி அரை தூக்கத்துக்கு போனார். புது பஸ் நிலையத்திற்குள் பஸ் நின்றதும் எல்லாரும் கீழிறங்கி இவனும் தளர்ந்து இறங்கினான். வெற்று மஞ்சள் பையை கவனமாய் கையில் எடுத்துக்கொண்டான். உக்கிரமாய் அடித்த வெயிலுக்குள் கையை வீசி போட்டு நடந்தான். டவுன் பஸ்கள் நின்ற இடத்திற்கு வந்தான். இவனோடு பயணம் செய்து வந்தவர்கள் டவுன் பஸ்களில் ஏற இவன் ஒரு பஸ் நம்பரை முன்னால் போய் பார்த்துவிட்டு வந்து படியேறும் பொழுது, இது கிளம்பி நின்னு நின்னு போறதுக்குள்ள நடந்தே போயிடலாம், பஸ்ஸா ஓட்டுறானுங்க என்று சொல்லிவிட்டு திரும்பி நடக்க ஆரம்பித்தான். பெருஞ்சாலைக்கு ஏறுவதற்குள் மூச்சு வாங்கியது. தகதகவென்று அகல சாலையில் காலை பலவந்தமா இழுத்து போட்டு நடந்தான். நடக்க வெகுவாய் சிரமப்பட்டான். சிறிது தூரம் நடந்து வலப்புறம் இருந்த ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு முன் நின்றான். கண்ணாடிக்கு பின்னால ஏராளமாய் இனிப்புகள் உருண்டையாய் தட்டையாய் முட்டை போல் அழகாய் இருந்தன. நாலைந்து பேர் நின்று வாங்கி கொண்டிருந்தார்கள். எல்லோரும் போகும் வரை காத்திருந்தான். ஆட்கள் எல்லாம் போன பின் வேர்வையில் ஊறிய சாட்டின் சட்டையின் ஒரு பட்டனை திறந்து உள் பாக்கெட்டில் நெஞ்சோடு நனைந்து வைத்திருந்த பத்து ரூபா நோட்டை எடுத்து கண்ணாடி மேல் வைத்து அல்வா பத்து ரூபாய்க்கு என்றான். கடை பையன்கள் கிராமுகளுக்கு விலை போட்டு சரி செய்து வழுவழுத்த பேப்பரில் அல்வாவை வைத்து பிளாஸ்டிக் கவரில் திணித்து கொடுத்ததை எந்த வக்கனையும் சொல்லாம வாங்கி மஞ்சள் பையில் வைத்தபோது முகம் சற்று மலர்ந்தாற்போல் இருந்தது. தொடர்ந்து சாலையில் நடந்தான். மேம்பாலத்தில் ஏறி நடந்தபோது கண்ணில் பூச்சி தெறித்தது.
கலெக்டர் அலுவலகம் தாண்டி கிழக்கு மேற்கு வடக்குமாய் நடந்து பங்களாக்களையும் சிறு சிறு வீடுகளையும் கடந்து ஒரு அழுக்கடைந்த தெருவுக்குள் நுழைந்தான். இப்பொழுது அவன் மூளை கொஞ்சமாகவே வேலை செய்தது. ஒரு அடி தூரம் காலுக்கு ஒரு கிலோமீட்டராய் தெரிந்தது. கால்களை வம்பாக இழுத்து நடந்தான். நாலு அஞ்சு ஆறு எட்டாவது குடிசை முன் நின்றான். பக்கத்தில் யாரோ குரல் கொடுக்க ஒரு பெண் உள்ளே இருந்து வாசலுக்கு ஓடி வந்து அப்பா என்று தழுதழுக்க கூற இவன் அப்படியே திண்ணையில் சரிந்து உட்கார்ந்தான். ரமேஷ் எங்க என்று அடி தொண்டையிலிருந்து கேட்டான். நாலு வீடு தள்ளி விளையாடி கொண்டிருந்த மகனை இழுத்து வந்து தாத்தாடா என்றாள். மஞ்சள் பையை அவனிடம் கொடுத்து கட்டி பிடித்து வேர்வை வடிந்த முகத்தோடு சேர்த்தபடி சாய்ந்து விட்டான். அவள் ஒரு செம்பு நிறைய தண்ணீரோடு வந்தவளுக்கு அப்பா மயக்கமாய் கிடக்கிறார் என்று அறிய சில வினாடிகள் ஆயின. மெதுவாய் செம்பிலிருந்து தண்ணீரை அள்ளி வேஷ்டி விலகி படுத்து கிடந்தவன் முகத்தில் தெளித்தாள். அப்படியும் அவன் சற்று நேரம் அசையவில்லாமல் படுத்து கிடந்தான். மஞ்சள் பையிலிருந்த பொட்டலத்தை பிரித்து எனக்கு அல்வாதான் பிடிக்கும்னு தாத்தாவுக்கு தெரியும் என்று சொல்லி பிரித்து தின்று கொண்டிருந்தான். அவன் அல்வாவை சொட்ட சொட்ட தின்பதையும் அப்பா அலமளந்து படுத்து கிடப்பதையும் அவள் பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தாள். அவள் மறுபடி முகத்தில் தண்ணீரை தெளித்ததும் அவன் எதுவுமே நடக்காதது போல எழுந்து உட்கார்ந்து மருமவன் எங்க என்றான். வேலைக்கு போயிருக்கு என்றாள். ஏன் மெலிஞ்சு போயிட்ட என்றான். தகப்பன் முகத்தை பார்த்து கரகரவென்று வந்த கண்ணீரை ரெண்டு கைகளாலும் துடைத்து கொண்டே உள்ளே போய் தட்டில் பழைய கஞ்சியை ஊற்றி வைத்தாள். ஓடி வந்த கோழிய கொல்லப்போவது போல விரட்டினாள். கஞ்சியை மெல்ல மெல்ல தொண்டைக்குள் இறக்கி அப்புறம் வேக வேகமா முழுசையும் குடித்து முடித்துவிட்டு கை கழுவிக்கொண்டே மகளிடம் கேட்டான். நாலனா இருந்தா கொடு, பீடி வாங்க. முற்றும்.